ஹாய்.
ஹாய்.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு சீசன் ஃப்ரூட் வந்து பார்க்க போறோம். இது வந்து நாட்டு தக்காளி மாரியே இருக்கும். ஆனா இது வந்து சீசன்ல மட்டும் தான் கிடைக்கும். இந்த நவம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாசம் தான் இந்த ஃப்ரூட் வந்து நம்ம இங்க வந்து கிடைக்கும். அதுவும் ஒரு சில பிளேஸ்ல தான் கிடைக்கும். இதோட பிரைஸ் வந்து அதிகம்.
இங்க பாருங்க, நாங்க ஆன்லைன்ல ஆர்டர் போட்டோம். ஆன்லைன்ல ஆர்டர் போட்டோம். இது கிலோவே வந்து ரூ. 600, ரூ. 700, ரூ.
ம்.
400 ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு மாதிரி ரேட் விற்கிறாங்க. நாங்க ஆன்லைன்ல வாங்கியிருக்கோம். அது எப்பொழுதும் இப்ப எப்படி மேட்லாம் வந்து ரூ. 99 ஆஃபர் எப்படி வருதோ நம்ம அப்படியே தட்டி தட்டி பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்னைக்காச்சும் ஆஃபர் போடுறாங்களான்னு அந்த டைமுக்கு தட்டி தூக்கிடணும்.
ம். தூக்கிட்டோம். நாங்க அப்படிதான் வாங்குனோம்.
அந்த மாதிரி தான்.
இந்த 2 பழம் வந்து ரூ. 72ன்னு நெனைக்கிறேன். போட்டிருந்தாங்க. டக்குன்னு நாங்க வந்து ஆர்டர் போட்டுட்டோம். வாங்கிட்டோம். இந்த பழம் வந்து நாட்டு தக்காளி மாரி தான் இருக்கும்.
ஆஃபருக்கு முன்னாடி என்ன ரேட்டு, ஆஃபருக்குள்ள என்ன ரேட் அதை சொல்லிடு.
இப்போ வந்து ரூ. 102 போட்டிருக்காங்க. அதுவுமே வெளியில வாங்குனோம் அப்படின்னா, 1/2 கேஜி ரூ. 250, 1/2 கேஜி ரூ. 200 அந்த மாரி நெறைய ரகமா கிடைக்கும். இதுலயே ஒரு சில சைஸ் சின்னது, பெருசு அந்த மாரிலாம் இருக்கும். இந்த பழம் வந்து அவ்ளோ டேஸ்ட்டா இருக்கும். இந்த பழம் வந்து நாங்க இந்த வீடியோ காமிக்கும்போது எங்களுக்கு ஒரு ஞாபகம் வரும்.
ஆமா, உங்களுக்கும் ஞாபகம் வரும்.
வரணும். <chuckles>
பாருங்க எவ்வளவு அழகா பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நாங்க வந்து ஜெப்டோல தான் போட்டோம்.
பாலித்தீன் கவர் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த கவர் கவரே வேணாங்கிறாங்க, ஆனா ஸ்ட்ராங் கவர்.
ம்.
யாருக்கெல்லாம் ஞாபகம் வருது இது?
அத வந்து கமெண்ட்ஸ்ல போடுங்க.
வந்து நம்ம ஒரு விஷயத்துக்காக, சரி நானே சொல்லிடுறேனே, என்ன நீயே சொல்றா.
நம்ம வந்து 2021 டிசம்பர்ல போராட்டம் அப்போ, நாங்க வந்து இந்த ஃப்ரூட்ஸ் வந்து காமிச்சிருப்போம்.
போராட்டம் நடந்துச்சு இல்லைங்களா, நம்ம கூட நிறைய பேர்
அப்ப வந்து நாங்க வந்து பாரிஸ்ல வந்து ஒரு கடை ரிவ்யூ கூட போட்டிருப்போம். ஃப்ரூட்ஸ் கடை.
நம்ம அக்கா கடை.
அக்கா கடன்ட்டு ரிவ்யூ போட்டிருப்போம். அங்க இருந்தது. அப்பதான் இந்த ஒரு ஃப்ரூட் இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும்.
இதோட பேர் வந்து ஜப்பான் ஆப்பிள்.
பெர்சிமான் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க.
ஆமா,
நெறைய ஃப்ரூட்ஸ் வந்து நாங்க அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி தெரிஞ்சதுல ஒண்ணு தான் இந்த ஜப்பான் ஆப்பிள். இதோட பிரைஸ் வந்து அப்பவே ரேட்டு. இப்பலாம் ரூ. 600, ரூ. 700 அந்த மாரி கேஜில போகும்.
அப்ப வந்து நாங்க கடை ரிவ்யூ பண்ணும்போது 450 550 என்னவோ சொன்னாங்க. ஆனா அவங்க எங்கள்கிட்ட காசே வாங்கல.
அந்த ரேஞ்சில.
ஆனா நாங்க தொல்லை பண்ணி காசு கொடுத்துருந்தோம். அக்கா ரொம்ப தப்பு அக்கா. அப்புறம் நிறைய பழம்லாம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. அதெல்லாம் எடுத்துட்டு போய் நாங்க ரூம் தங்கியிருந்தோம் பாத்தீங்களா, 1.5 வருஷம், சாரி 1.5 மாசம், 1.5 மாசம், 1.5 மாசம் 2 மாசம் பக்கம்.
1 1/2 மாசம்.
அந்த இடத்துல உள்ள அப்பாங்கெல்லாம் இருந்தாங்க, க்ளீன் பண்றவங்கலாம். அந்த அப்பா அந்த அம்மா அவங்க பேர குழந்தைங்க எல்லாம் இருந்தாங்க. அவங்களுக்குலாம் எல்லாருக்கும் எடுத்துட்டு கொடுத்தா அந்த அக்காட்டையும் அவங்கள்ட்ட சொன்னா அவங்களே எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. அது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் நாங்க வாங்கினது எல்லாம் கொடுத்தோம். சூப்பரா நாங்களும் சாப்பிட்டோம். அப்ப தெரிஞ்ச பழம் இது, உண்மையா சொல்றேன். இதை பார்த்தாலே எங்களுக்கு அந்த போராட்ட ஞாபகம் தான் வரும். இது அதுக்கப்புறம் பைனாப்பிள், அதுக்கப்புறம் வாட்டர் மிலான். அங்க ஒரு அப்பா வாட்டர் மிலான்
ம். காரம் போட்டு சாப்பிட்டது.
வாட்டர் மிலான் ஏன் சிரிச்சேன்னா திவாகரன் ஞாபகம் வந்துச்சு. இந்த பிக் பாஸ்ல வேற லெவலில் போயிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
ஆனா எங்க வேற லெவல்லனா கேவலமா போயிட்டு இருக்கு. அதுதான் வேற லெவல்னு சொன்னேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
ஓகே.
அதே மாதிரி கோயம்புத்தூர்ல நினைச்சு, கோயம்புத்தூர்ல ஏதாச்சும் கோயம்புத்தூர்ல ஒரு விஷயம் ரிலேட் ஆகுது இதுக்கு, இந்த ஃப்ரூட்டுக்கு அப்படின்னா அரசணிக்காய், குட்டி பூசணிக்காய்.
ம்.
நான் கூட பாட்டு போட்டிருப்பேன் பாருங்க, அரசணிக்காய் பூசணிக்காய் அது இவ்வளவு பெருசு இருக்கும், இதை விட பெருசா இருக்கும். அது அப்படியே இதை கூட தக்காளி கூட இதை ரிலேட் பண்ணலாம், அந்த அரசணிக்காய் கூட இதை ரிலேட் பண்ணலாம். ஆனா இதுக்கு பேரு ஜப்பான் ஆப்பிள்.
ஓகே. இப்போ இந்த ஜப்பான் ஆப்பிள்ல விட்டமின் ஏ வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா இப்போ வந்து நம்ம மோஸ்ட்லி இந்த மொபைல் கையுமா சுத்துறது, இல்லன்னா கம்ப்யூட்டரு, இல்லன்னா என்ன சொல்றது? இந்த அதெல்லாம் இருக்கும்போது
ஃபோனுக்கு அடிக்ட் ஆனவங்க, ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கவங்க, ரீல்ஸ் தள்ளிக்கிட்டே இருக்கவங்க, இன்ஸ்டா ஃபோன் எல்லாம் பார்க்குறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம்.
இந்த கண் எரிச்சல்லாம் நெறைய இருக்கும் பார்த்தீங்களா? இந்த பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா, அந்த கண் எரிச்சல்லாம் கொஞ்சம் கம்மியாகும் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க.
ஹீட் இருந்தால் கூட கண்ணெரிச்சல் வரும். அதுக்கும் ஃபோன் நோண்டவங்க மட்டும் கிடையாது, ஹீட் இருக்கிறது, கண்ணு சம்மந்தமானது எல்லாத்துக்கும் இது தீர்வு.
ம். இது வந்து சூப்பரா இதா இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்கின்ல வந்து சுருக்கம்லாம், அதாவது வயசு கம்மியா இருக்கும்.
இளமையாவே இருக்கணும்.
ஆனா அவங்க முகத்துல வந்து சுருக்கம்லாம் பட்டு ஒரு மாரியா இருக்கும்ல. சன்லைட் அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே வெளிர்ந்த மாரிலாம் வந்துட்டு போகும். அதெல்லாம் <chuckles> கண்டுக்காதீங்க. அதாவது நம்மளுடைய ஸ்கின்ன வந்து எப்பவும் இளமையா வச்சுக்கிறதுக்கு இந்த ஃப்ரூட் வந்து உதவுது. இந்த ஃப்ரூட்ஸ் அதிகமா சாப்பிட்டோம் அப்படின்னா.
ஒரு சிலர்லாம் வந்து வயசு அதிகமாயிடுச்சுன்னு ஃபீல் பண்றீங்கன்னா இது ரேட்டா இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கி சாப்பிட்டுருங்க.
ம்.
ஏன் உங்களுக்கு கஷ்டம்? ஆனா உண்மைக்குமே இது விலை உயர்ந்ததுப்பா.
ம்.
நாங்க ரொம்ப கம்மி விலையில எங்களுக்கு ஆஃபர்ல, அதாவது ஒரு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இன்னைக்கு உனக்கு இந்த குடுப்பனை இருக்கு, உனக்கு இது கிடைக்கும் அப்படின்னா அது கிடைச்சிரும்.
கிடைச்சிரும்.
அதுல எங்களுக்கு வந்து இந்த வாரத்துல இந்த 1 வீக்ல வந்து மேட் எங்களுக்கு அந்த மாதிரி கிடைச்சிச்சு கம்மி விலைக்கு. இந்த ஃப்ரூட் கிடைச்சிருக்கு, இன்னொன்னு கிடைச்சிருக்கு. அது அடுத்த வீடியோல எடுத்துட்டு வரோம்.
ம். அப்புறம் வந்து இது வந்து வெயிட் லாஸ் பண்ணும் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. அப்புறம் நெறையா ஹெல்த் பெனிஃபிட் வந்து நெறைய இருக்கு.
செம்ம டேஸ்டா இருக்கும்பா ரவி. இது நம்ம 3வது டைம் சாப்பிட போறோம். போராட்டம் ஒன்று ஒரு டைம் ஹெல்த் பெனிஃபிட் நிறைய இருக்கு.
ம். நெறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இதெல்லாம் முக்கியமானது அப்படிங்கிறதுனால நான் வந்து இத மட்டும் சொல்லியிருக்கேன். ஓகேவா?
நம்ம போராட்டம் பண்ணும்பொழுதும் நிறைய ஃப்ரூட்ஸ் எங்களுக்கு தெரியாத ஃப்ரூட்ஸ் எல்லாம் அந்த பாரிஸ்ல இருக்கிற அக்கா எங்களுக்கு சொல்லி அந்த ஃப்ரூட்ஸோட நன்மைகள்லாம் நாங்கள் சொல்லி ஒவ்வொன்றா கொடுத்துருப்போம். டிராகன் ஃப்ரூட்டு, அதுக்கப்புறம் லிச்சி, ரம்புட்டான், இதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது.
ம்.
இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டது கூட கிடையாது. சும்மா நம்ம படத்துல பார்ப்போம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, போட்டோல பார்ப்போம், அந்த மாதிரி தான். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் அந்த போராட்டம் அப்ப எங்களோட அந்த கடை ரிவ்யூக்கு அவ்வளோ பழத்துங்களை பார்த்தோம். இதுக்கு பேரு ஜப்பான் ஆப்பிள். அதுக்கப்புறம் ரம்புட்டானும் எல்லாம் இதெல்லாம் இது எங்களுக்கு 3வது டைம் இப்போ நாங்கள் வாங்கியிருக்கோம். 3வது டைம் தான். வயசு எங்க இருக்கு? பெரிய வயசுல தொட்டாச்சு, 30க்கு மேல. என்ன ரவி, 30 தொட்டு போயிட்டே இருக்கிறோம்.
ஆமா.
ஆனா இப்பதான் இந்த பழம் நாங்க 3வது டைம் சாப்பிட்டுருக்கோம். சாப்பிட போறோம். சாரி, 2 டைம் சாப்பிட்டுருக்கோம், 3வதா சாப்பிட போறோம்.
சரி.
செம்ம டேஸ்டா இருக்கும் அந்த பழம்.
சரி, ஓகேங்க. இந்த பழம் வந்து உங்களுக்கும் இந்த மாரி ஆஃபர்ல கிடைச்சது அப்படின்னா, நீங்க வந்து வாங்கி சாப்பிடுங்க.
சீசன் ஃப்ரூட் மாம்பழம் சாப்பிட்ற மாதிரி. மாம்பழம் நிறைய சலிக்காம சாப்பிடுவோம். ஆனா இது அந்த மாதிரி சாப்பிட முடியாது. காசு உள்ளவங்க சாப்பிடுவாங்க, காசு இல்லாதவங்க ஆசைக்காவது வாங்கி சாப்பிட்டுக்கணும். இருக்கிறது ஒரு லைஃப், ஒரு வாழ்க்கை, ஒரு டைம் தான் உயிர் இருக்கும், மறு டைமுக்கு போயிடும்.
ம்.
அதனால ஆசையை தீர்த்துக்குங்க இந்த மாதிரி சாப்பிட்டு.
ஓகேங்க. ஓகே.
இந்த சீசன்ல எப்பப்பெல்லாம் விலை எங்க கம்மியா கிடைக்குதோ அங்கெல்லாம் தேடி தொலாவி போய் வாங்கி சாப்பிடுங்க.
பாய்.
அது வேணா தான் நாங்கள் மெயினா சொல்லலாம்.
ம்.
ஏன்னா இதுல அவ்வளோ நன்மைகள் இருக்கு. மெயினா கண்ணு ரொம்ப முக்கியமானது. அப்புறம் உடம்பு ஹீட் ஆகக்கூடாது. இந்த அழகு, இந்த வயசு எனக்கு ஒரு மாதிரி ஆகுது, வயசு சுருங்கி மூஞ்செல்லாம் தோற்றம் மாறுது அப்படின்றவங்க அது உங்க பாடு, எங்களுக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. என்னப்பா, நம்மளுக்கு கண்ணு தான் முக்கியம்.
ம்.
தேவையில்லாதெல்லாம் பார்த்து பார்த்து கண்ணு கெடுத்து வச்சிருக்கிறோம். அதனால சாப்பிட்டு நம்ம கண்ணை வந்து சரி பண்ணிக்கலாம்.
ஓகே.
பாய்.
பாய்.
நீங்களா சாப்பிட்டு கமெண்ட் சொல்லுங்க. அவ்வளோ ஸ்வீட்டா இருக்கும் இது, அவ்வளோ தித்திப்பா இருக்கும்.
ஓகே.
கமெண்ட்ஸ்ல தித்திப்பா இருக்கா இல்லையான்றதை கரெக்டா சொல்லணும்.
ம்.
Okay, bye.